அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். வாழ்க வளமுடன். இது Sri Pathra Kali Learning Hub YouTube channel. So இன்றைக்கி கமெண்ட்டில் கேள்வி கேளுங்க, பதில் நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற இந்த தொகுப்பில் ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கௌகம் கிருஷ்ணன் 7480 அப்படிங்கிற ஐடியிலிருந்து, அதாவது மைக்ரோசாஃப்ட் வேர்டில் ஒரு பேராகிராஃபில் இருக்கக்கூடிய இரண்டு விதமான ஃபாண்டுகள், உதாரணமாக ஒரு தமிழ் ஃபாண்டு இருக்குது, இங்கிலீஷ் ஃபாண்டு இருக்குது. ஆனால் அதே பேராகிராஃபில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய இங்கிலீஷ் ஃபாண்டை மாற்றுவதற்கு மொத்த பேராகிராஃபையும் செலக்ட் செய்து மாற்ற நினைக்கும் பொழுது தமிழ் ஃபாண்டும் மாறிவிடுகிறது. அதனால் ஒரு தமிழ் ஃபாண்டும் இங்கிலீஷ் ஃபாண்டும் ஒரு சேர இருக்கும் பேராகிராஃபில் குறிப்பிட்ட ஃபாண்டை மட்டும் செலக்ட் செய்து மொத்தமாக மாற்றுவது எப்படி சகோ அப்படின்னு சொல்லி அந்த நண்பர் என்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பதிலை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. இது மாதிரி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். உங்களுக்கான தொகுப்பை நான் வீடியோவாக பதிவு பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மைக்ரோசாஃப்ட் வேர்டில் மொத்தம் இப்போது ரெண்டு பேராகிராஃப் இருக்குது. இந்த பேராகிராஃபில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த ரெண்டு பேராகிராஃபையும் நான் கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணுறேன். இதை வந்து நான் என்ன செய்கிறேன், ஏரியல் அப்படின்னு ஃபாண்ட்டுக்கு நான் மாற்றணும் அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா, இந்த இடத்துல போய்ட்டு நான் என்ன செய்வேன், ஏரியல் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன செய்வேன், ஒரு என்ட்ரு கொடுப்பேன். ஸோ என்ட்ரு கொடுக்கும்போது ஸோ இங்கே இருக்கிற மற்ற ஃபாண்ட்டும் இதனால் என்ன செய்யுதுன்னா உங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகுது. பார்த்தீங்களா, மாறிடுச்சு. இப்போ நான் கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன். அப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னா, அந்த தமிழ் ஃபாண்டை விட்டுட்டு மற்ற ஃபாண்ட் மட்டும், அதாவது இப்போ இங்கே வந்து இது என்ன ஃபாண்டில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல இப்போ ஏதாவது ஒரு பேராகிராஃபை உள்ளே கிளிக் பண்ணுறீங்கன்னா இது என்ன ஃபாண்ட்டில் இருக்குது அப்படின்னா புக்மேன் ஓல்டு ஸ்டைல் அப்படிங்கிற ஃபாண்ட் நேம், இதுதான் ஃபாண்ட் நேமில் இருக்குது. அதே இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அது என்ன காட்டுது, போனவில் ஔவையார் அப்படின்னு சொல்லி காட்டுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு இந்த புக்மேன் ஓல்டு ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஃபாண்ட் மட்டும் எனக்கு வந்து வேறு ஏரியல் அப்படிங்கிற ஃபாண்ட்டுக்கு நான் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டு வழி இருக்குது. ஸோ முதல் வழியை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு முதல்ல பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷன் என்னென்னா, ஹோம் அப்படிங்கிற டேபை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து இங்கே வந்து ரீப்ளேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். என்ன ஆப்ஷன்? ரீப்ளேஸ். அப்படி இல்லைன்னா கீபோர்டில் கண்ட்ரோல் ஹெச் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ ரீப்ளேஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து find what and replace with அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷனில் முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபைண்ட் what அப்படிங்கிற இடத்துல இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஏற்கனவே ஏதாச்சும் இந்த இடத்துல ஃபார்மேட் ஃபாண்ட் இங்கே செட் ஆகிருக்கு, அதை முதல்ல என்ன செய்யுங்க, நோ ஃபார்மேட்டிங் அப்படின்னு சொல்லி நீங்கள் முதல்ல கிளிக் பண்ணணும். என்ன சொல்லியிருக்கேன், ஃபைண்ட் வாட்டில் கிளிக் பண்ணிவிட்டு நோ ஃபார்மேட்டிங் கொடுத்தீங்கன்னா அங்கே வேறு எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அப்போ நமக்கு என்ன தேவை, புக்மேன் ஓல்டு ஸ்டைல் அப்படிங்கிற இந்த ஃபாண்ட் வந்து எனக்கு என்னவா மாறணும் அப்படின்னா ஏரியல் அப்படின்னு மாற்றணும். அப்போ என்ன செய்யணும், ரொம்ப ஈஸி. என்ன செய்றீங்க அப்படின்னா ஃபைண்ட் what அப்படிங்கிற இந்த இடத்துல முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், ஃபார்மேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபாண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல ஃபாண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அந்த ஃபாண்டோட நேம் இங்கே டைப் பண்ணணும். சரியா? புக்மேன் ஓல்டு ஸ்டைல் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன செய்யுங்க, கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும், ஒரு ஓகே அப்படின்னு கொடுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்டில் ஃபாண்ட்டில் புக்மேன் ஓல்டு ஸ்டைல் அப்படின்னு சொல்லி மாறிடும். இந்த ரீப்ளேஸ் வித்தில் அடுத்ததாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு திருப்பி அதே மாதிரி என்ன செய்யணும், ஃபார்மேட்டில் போயிட்டு ஃபாண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அண்ட் அகெயின் இதில் வந்து ஏரியல் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அண்ட் அகெயின் இதில் வந்து நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுங்க. அண்ட் அகெயின் இதுலேயும் நீங்கள் என்ன செய்யுங்க, அடுத்த ஸ்டெப் என்னென்னா இதில் ஃபைண்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. சரியா, இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு. ஸோ புக்மேன் ஓல்டு ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஃபாண்ட்டை ஏரியல் ஃபாண்ட்டாக நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ முதல்ல என்ன செய்யுங்க, ஃபைண்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணி காட்டும். ஸோ எங்கெல்லாம் இந்த வேர்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத காட்டும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எதெல்லாம் நீங்கள் மாற்ற நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் ரீப்ளேஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து உங்களுக்கு வந்து மாறிடும். சரி, அதே நீங்கள் ரீப்ளேஸ் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புக்மேன் ஓல்டு ஸ்டைல் அப்படிங்கிற அந்த ஃபாண்ட் எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து ஏரியல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து மாறிடும். சரியா, ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வழி. சரியா, இப்போ நான் பழைய நிலைமைக்கு போயிடுறேன். இதில் பாருங்கள், தமிழ் ஃபாண்ட் எதுவுமே மாறலை. இன்கேஸ் வந்து இந்த மாதிரி சில நேரங்களில் ஒர்க் ஆகலை, எனக்கு சரியாக அந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் இப்போ ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் இல்லாமல் வேறு ஒரு மெத்தடில் இதை நான் மாற்றி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே வந்து புக்மேன் ஓல்டு ஸ்டைல் ஃபார்மேட்டில் இங்கே எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு ஃபாண்ட் நீங்கள் கிளிக் பண்ணும்போதே காட்டும் புக்மேன் ஓல்டு ஸ்டைல்னு காட்டுது. அப்போ நான் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக எனக்கு வந்து இந்த புக்மேன் ஓல்டு ஸ்டைல் இருக்கக்கூடிய ஃபாண்ட் எல்லாமே எனக்கு என்னவாக மாறணும், ஏரியலாக மாறணும் அப்படின்னா ஸோ நீங்கள் கிளிக் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நார்மல் அப்படின்னு சொல்லி காட்டும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல எதெல்லாம் எந்த பேராகிராஃப்லாம் மாற்றணுமோ அந்த பேராகிராஃப்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன செய்யுங்க, இந்த இடத்துல ஹோம் அப்படிங்கிற டேப்பில் ஸ்டைலுக்கு மேலே நார்மல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து மாடிஃபை அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன ஃபாண்ட்டு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த ஃபாண்ட்டை இங்கே டைப் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஏரியல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஸோ கலர் வந்து எக்ஸாம்பிளுக்காக என்ன செய்கிறேன், நான் வந்து ஒரு ரெட் கலரை நான் சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு என்ன செய்கிறேன், ஜஸ்ட் வந்து ஓகே அப்படின்னு நான் கொடுக்கும் பொழுது நல்லா கவனிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த தமிழ் ஃபாண்ட்டை தவிர மற்ற எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். சரியா, அதாவது அந்த ஏரியல் அப்படிங்கிற அந்த ஃபாண்ட்டுக்கு அது வந்து மாறிடுச்சு. சரியா, இதுதான் வந்து ஒரு பெரிய இதோடைய பெனிஃபிட்டு. சரியா, ஓகே, ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதே நான் பின்னாடி ரிவர்ஸில் வந்துடுறேன். இப்போ எனக்கு வந்து இந்த வானவில் ஃபாண்ட்டு எனக்கு ரெட் கலரில் இருக்குது. எனக்கு வந்து இந்த வானவில் ஃபாண்டில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களுமே எனக்கு வந்து ப்ளூ கலராக மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன ஸ்டெப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்.
ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ஃபாண்ட் இருக்குது? வானவில் ஔவையார் அப்படிங்கிற ஃபாண்ட் இருக்குது. என்ன கலரில் இருக்குது? ரெட் கலரில் இருக்குது. அப்போ நீங்கள் முதல்ல மைண்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், கீபோர்டில் கண்ட்ரோல் ஹெச், சரி, அல்லது ஹோமில் இந்த ரீப்ளேஸ் அப்படிங்கிற இந்த பட்டன். ஸோ கண்ட்ரோல் ஹெச் கொடுத்த உடனே என்ன ஆகும், ஃபைண்ட் what அப்படின்னு கேட்கும். ஸோ இதில் வந்து ஃபைண்ட் வாட்டில் ஏற்கனவே இருக்கிற அந்த ஃபார்மேட் ஃபாண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனில் நோ ஃபார்மேட்டிங் கொடுத்துக்கோங்க. ரீப்ளேஸ் வித்லையும் நோ ஃபார்மேட்டிங் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபைண்ட் வாட்டில் கிளிக் பண்ணிவிட்டு ஃபார்மேட்டில் போயிட்டு என்ன செய்யணும், ஃபாண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து என்ன செய்யணும், வானவில் ஔவையார் அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ணணும்னா ஃபாண்ட் கலரில் என்ன கலரில் இருந்துச்சு, அங்கே ரெட் கலர் இருந்துச்சு. ரெட் கலர் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ரீப்ளேஸ் வித்லையும் அதே ஃபார்மேட்டில் போயிட்டு இந்த ரீப்ளேஸ் வித்தில் கிளிக் பண்ணிக்கணும். ஃபார்மேட்டில் போகணும், ஃபாண்ட்டில் போகணும். அண்ட் அகெயின் ஃபாண்ட் இந்த வானவில் ஔவையார் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அகெயின் கலர் வந்து என்ன செய்யணும், உங்களுக்கு வந்து ப்ளூ அல்லது வேறு கலர் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஓகே அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ரீப்ளேஸ் ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரொம்ப முடிஞ்சு போச்சு. ஜஸ்ட்டு ஃபைனலாக வந்து க்ளோஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள். ஸோ வானவில் இருந்த எல்லாமே என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுச்சு உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ப்ளூ கலராக உங்களுக்கு வந்து மாறிடுச்சு. சரியா? ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.